இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பழனியில் போத்தீஸ் நிறுவனம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பழனி முருகன் கோயிலுக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்துள்ளனர். இதனை முன்னிட்டு போத்தீஸ் நிறுவனம் சார்பில் அடிவாரம் தெற்கு கிரி வீதியில் உள்ள காளிகாம்பாள் கோயில் வளாகத்தில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இரண்டாவது ஆண்டாக நடைபெறும் அன்னதானத்தை போத்தீஸ் நிறுவன தலைவர் ரமேஷ் துவக்கி வைத்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு உணவு உண்டு மகிழ்ந்தனர். போத்தீஸ் நிறுவன உரிமையாளர் குடும்பத்தினர்கள், பணியாளர்கள் மற்றும் காளிகாம்பாள் கோயில் செயலாளர் ராஜவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.
நிறுவனங்களின் சார்பாக இன்று தைப்பூசம் திருநாளில் பழனி மலையடிவாரத்தில் காளிகம்பாள் கோவில் வளாகத்தில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதில் போத்தீஸ் நிறுவனமும் போத்தீஸ் ஸ்வர்ணமகால் நிறுவனமும் பெருமைப்படுகிறது. பெருவாரியான பக்த கோடிகள் இங்கு காலையிலே வந்து உணவு அருந்துவதை பார்த்தால் மனதிற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளது. இது வந்து எங்களுடைய இரண்டாவது வருடமாகும். மேலும் பல வருடங்கள் காலங்காலமாக இந்த அன்னதான நிகழ்ச்சி தொடரும் என்று கூறிக்கொள்வதில் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.